நெல்லை சீமையில் ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஊரில் சில நூற்றாண்டுகளுக்கு முன் பிறந்தவர் குமரகுருபரர். அவர் 5 வயது வரை பேசவில்லை. அதனால் அவருடைய தந்தை சண்முகமும் தாய் சிவகாமியும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் கோவிலுக்கு சென்று 48 நாட்கள் விரதம் இருந்தனர். ஒரு நாள் இரவு முருகப்பெருமான் குமரகுருபரர் கனவில் தோன்றி,
குமரகுருபரா, நாவை நீட்டு, இனி நீ இறைவன் புகழை பாடுவாய்.
எல்லாம் உன்னருள் முருகா.
முருகன் குழந்தையின் நாக்கின் மீது வேலினால் ஷடாட்சரத்தை எழுதினார். உடனே குமரகுருபரர் பூமேவு என்று தொடங்கி 244 அடிகள் கொண்ட 122 கன்னிகளில் கந்தர் கலிவெண்பா பாடினார்.
அம்மா, அப்பா, முருகன் என் கனவில் வந்து என் நாவில் எழுதினார் அம்மா.
அப்படியா? கந்தனின் கருணையே கருணை. வாய் பேசாதவனை கவியாக்கி இருக்கிறாரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. மீனாட்சி அம்மன் மதுரை மன்னர் திருமலை நாயக்கரின் கனவில் தோன்றி,
மன்னா, செல்வன் குமரகுருபரன் எம்மை பற்றி பிள்ளைத் தமிழ் பாடியிருக்கிறான். திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் அவனை இங்கு அழைத்து வந்து எம் ஆலயத்தில் அந்த நூலை அரங்கேற்று.
தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன் தாயே. சுவாமி, தாங்கள் அங்கயற்கண்ணியின் திருவருள் பெற்றவர். தங்களை மதுரைக்கு அழைத்து வருமாறு மீனாட்சி அம்மை எங்களை பணித்துள்ளாள். தாங்கள் எழுந்தருள வேண்டும்.
எல்லாம் இறைவனின் அருள்.
மன்னர் குமரகுருபரரையும் அவரது நூலையும் யானை மேல் ஏற்றி மதுரை நகரை வலம் வந்தார். மதுரை மீனாட்சி கோவிலில் குமரகுருபரர் நூலை அரங்கேற்றினார். அப்போது மீனாட்சி அம்மை ஒரு சிறுமியாக வந்து மன்னரின் அருகில் அமர்ந்தாள். குமரகுருபரரின் பாடலை கேட்டு ரசித்து தம் கழுத்தில் இருந்த முத்து மாலையை அவருக்கு அணிவித்து மறைந்தார்.
ஆஹா, தாயே மீனாட்சி, தாங்களே இந்த எளியவனின் பாடலை கேட்க வந்தீர்களோ? என்னே தங்கள் கருணை.
என்ன ஆச்சரியம்! அன்னை மீனாட்சியே நேரில் வந்து இக்காவியத்திற்கு ஒப்புதல் அளித்து விட்டாரே.
மகான் குமரகுருபரர்
வாழ்க வாழ்க!
ஒரு நாள் கோவிலில்,
முருகப்பெருமானே, அடியேனுக்கு ஒரு ஞானாசிரியரை காட்டி அருள வேண்டும்.
நீ வடதிசையை நோக்கி பயணம் செய்யும் பொழுது யாரிடம் உன் வாக்கு தடைப்படுகிறதோ அவரே உன் குரு.
முருகன் கட்டளைப்படி குமரகுருபரர் பயணத்தை மேற்கொண்டார். அப்போது தருமபுர ஆதீனகர்த்தர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகரை சந்தித்தார். அவர் கேட்ட பெரிய புராணத்து ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள என்ற விருத்தத்தை குமரகுருபரர் விளக்கும்போது அவர் வாக்கு தடைப்பட்டது. அதனால் அவர் மாசிலாமணி தேசிகரிடம் ஞான தீட்சை பெற்றார். குருவின் ஆணைப்படி குமரகுருபரர் பல சிவத்தலங்களுக்குச் சென்று ஈசனின் பெருமைகளை பாடி மகிழ்ந்தார். பிறரையும் மகிழ்வித்தார். ஒரு நாள் குமரகுருபரர் கனவில் ஸ்ரீ முத்துக்குமாரசாமி தோன்றி தம்மை பாடுமாறு பணித்தார்.
குமரகுருபரா, உன் அழகு தமிழில் என்னை புகழ்ந்து பாடுவாயா?
குமரா, தங்கள் அருளால் இப்பொழுதே முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் என்ற காவியத்தை இயற்றுகிறேன்.
இவ்வாறு பல தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து மீண்டும் தமது குருநாதரிடம் வந்தார்.
செந்திலாண்டவன் திருவருளே உனது பாடல்களாக வெளிவருகின்றன. மகனே, நீ காசிக்கு சென்று அங்கே சைவம் தழைக்க பாடுபடு.
காசியில் இருக்கும்போது ஒரு நாள் கேதாரநாதனாகிய சிவபெருமான் அவர் கனவில் தோன்றி தமக்கு ஒரு கோவில் கட்டும்படி குமரகுருபரருக்கு ஆணையிட்டார். காசி அப்போது முகமதியர்களின் ஆட்சியில் இருந்தது. கோவில் கட்ட உதவி கேட்டு காசியை ஆண்ட தாராஷுகோ என்ற மன்னனை காண சென்றார். அவருக்கு ஆசனம் அளிக்காமல் அவமரியாதை செய்தார். குமரகுருபரர் தமது வேண்டுகோளை முன்வைத்த போது மிக அலட்சியமாக,
நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை. என் மொழியில் பேசினால்தான் நான் உங்களுக்கு பதில் கூற முடியும்.
குமரகுருபரர் சரஸ்வதி தேவியை துதித்து சகலகலாவல்லி மாலை எனும் பிரபந்தத்தை பாடினார்.
தாயே, என் குருவின் கட்டளையை நிறைவேற்ற தாங்கள் அருள வேண்டும்.
குமரகுருபரா, அவ்வாறே அருளினோம்.
சரஸ்வதி தேவியின் திருவருளால் குமரகுருபரர் ஹிந்துஸ்தானி மொழியை ஓரிரவிலேயே அறிய பெற்றார். சரஸ்வதியின் அருளால் ஹிந்துஸ்தானி மொழியையும் அறிந்து குமரகுருபரர் தம் சக்தியால் ஒரு சிங்கத்தின் மீது அமர்ந்து சுல்தானிடம் சென்றார். அதைக் கண்டு பயந்த தாராஷுகோ,
கேதாரநாதர் திருக்கோயிலையும் கேதார கட்டடத்தையும் திருமடத்தையும் அமைத்துத் தர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
குமரகுருபரர் காசியில் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுவிய குமரகுருபரர் மடம் இன்றும் செயல்பட்டு வருகிறது. குமரகுருபரர் கடைசியில் ஸ்ரீ காசி விஸ்வநாதரின் திருவடிகளை அடைந்தார். காசியில் உள்ள ஸ்ரீ கேதார்நாத் கோவில் மற்றும் காசி விசாலாட்சி கோவிலும் தருமை ஆதீனத்தின் கீழ் உள்ளன.